தமிழ் நேசனின் சிறப்பு செய்தி.
திரு சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அடியனுடைய பெயர் வீரபத்தன் ராஜு. நான் இந்த ஆலயத்திலே கடந்த 49 ஆண்டுகளாக பணிபுரிந்து வருகிறேன். ஆலய செயலர் உறுப்பினராக, பொருளாளராக மற்றும் செயலாளராக, இறுதியாக தலைவராக ஒரு 18 வருஷமாக இந்த ஆலயத்தை பொறுப்பேற்று பணியாற்றி கொண்டிருக்கிறோம். இந்த ஆலயம் பெட்ரோலியம் டின் அன்பர்களால் உருவாக்கப்பட்டது. அவர் 1972ஆம் ஆண்டு அந்த டின் மணி என்று அழைக்கப்படும் பெட்ரோலியம் டின் உடைக்கப்பட்டு இங்கே மாற்றம் செய்யப்பட்டது. அப்பொழுது கம்பம்பினாங் என்ற பெயரிலே ஆலயம் அமைக்கப்பட்டு நம்ம செயலாற்றிக் கொண்டிருந்தோம். அன்றைய காலத்தில் நிறைய தலைவர்கள் மாறி மாறி இருந்தார்கள். ஆனால் நான் 3 தலைமைத்துவ பணியாற்றியுள்ளேன். அது ஒரு எனக்கு கிடைத்த ஒரு வரபாக்கியமாக நான் கருதுகிறேன். அதோடு மாத்திரமல்லாது இன்றைய திருக்குடை நன்னீராட்டு விழா தாமதமாக நடைபெறுவதற்கு பல காரணங்கள் உண்டு. ஏனென்றால் இப்படை தோற்கின் எப்படை வெல்லும் என்பதற்கிணங்க நாங்கள் முழு முயற்சியோடும் விடாமுயற்சியோடும் நாம் என்பது பொய், சேவை என்பது மெய் என்ற அடிப்படையிலே இந்த ஆலயத்தை நிறுவி திருப்பணி செய்து முடிக்க வேண்டும் என்ற லட்சியத்தோடு செயல்பட்டு வந்தோம். இந்த நாங்கள் ஒரு கணிசமான ஒரு தொகையை போட்டோம். ஆனால் அந்த நம்மளுடைய பட்ஜெட் கூடி 30 லட்சம் ரிங்கிட்டாக செலவிடப்பட்டிருக்கிறது இந்த திருப்பணி. இந்த திருப்பணிக்கு வட்டார பெருமக்கள், வணிக மக்கள், அரசியல்வாதிகள் மற்றும் நண்பர்கள், உறவினர்கள் நிறைய பேர் வந்து நன்கொடைகள் தந்து எங்களுக்கு ஆதரவு தந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே நாங்கள் அவர்களுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம வந்து இந்த நன்னீராட்டு குடமுழுக்கு விழாவை ஏன் தமிழில் நாங்கள் செய்கிறோம் என்றால், நானும் பல ஆண்டுகளாக பல கோயில்களுக்கு இந்த கும்பாபிஷேகம் சென்றிருக்கிறேன். ஆனால் அவங்களுக்கு வந்து வடமொழியிலே சமஸ்கிருத மொழியிலே கேட்பதற்கு நம்மளுக்கு புரியவில்லை. ஏன் நம்ம வந்து ஒரு மாற்றத்தோடு நம்மளுடைய மொழியிலே தமிழிலே நம் தமிழ் பற்றி பெருமையாக பேசிக்கொண்டிருக்கிறோம், ஏன் தமிழில் நம்ம செய்யக்கூடாது என்ற பொருளிலே நாங்கள் வந்து இந்த ஏற்பாடு செய்தோம். இதற்கு முக்கியமாக நம்மளுடைய ஆலய செயலாளர் ராஜா அவர்கள் ரொம்ப உறுதுணையாக இருந்தார் தமிழில் செய்வதற்கு. பிறகு வந்து நம்ம ஆலய உறுப்பினர்களும் ஆதரவு கொடுத்தாங்க. அந்த வேளையை நாம் எல்லோருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம வந்து வடமொழியை வெறுக்கலை, சமஸ்கிருதத்தை வெறுக்கலை. ஆனால் வந்து நம்மளோட மொழிக்கு ஏன் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது? நம்ம தமிழில் வேத பாடங்கள்லாம் இருக்குது, தேவாரம், திருமுறை, பாராயணம் இதெல்லாம் இருக்குது. வந்து நாங்கள் வந்து பன்னிரு திருமுறை அவர் இளைஞர்களோட ஏற்பாட்டிலே பன்னிரு திருமுறை நிகழ்ச்சிகள் செய்தோம், பரதநாட்டியம் செய்தோம், அப்புறம் வந்து சிலம்ப விளையாட்டுகள் ஏற்பாடு.
புறத்தாக்கு செய்யோட்டம் கொங்கழல்கள் வெல்க, கரங்குருவார் வெல்மகளும் தோங்கழல்கள் வெல்க, சிறங்குருவார் வெண்ணிறைக்கும் சீரோன்கடல் வெல்க. உலகேழும் பெற்று சீரபிராமி பராசக்தி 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 பராசக்தி. ஓம் தடம் கொண்டதோர் தாமரை பொன்முடி தன்னே, தடம் கொண்டதோர் தாமரை பொன்முடி தன்னே, அடியார் பொருந்தீர் சுமந்திராத்தோ படம் கொண்டதோர் தாமரை ஆண்ட இடம் புகழ் முறை தெய்வ மகளிர் புரை இரண்டோ சிந்தை கவரி திருவாரும் சிந்து முடிவாக்க புகழக்கனி கண்டு அணையிடைக்கும் குழலை படிக்கும் கலை.
என் பெயர் சீமா அண்ணாதுரை. நான் வந்துட்டு இந்த கோயிலில் இப்பொழுது திருக்கைலாய மரபு மெய்கண்டார் வழிவழி பேரூர் ஆதீனம் மருதாசல அடிகளார் அவர்களுடைய தலைமையில இங்கே திருக்குட நன்னீராட்டு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நான் இந்த பேரூர் மடத்தினுடைய கிளை மடம் பூச்சோங்கில் அமைந்திருக்கின்றது. மலேசிய சுந்தரர் சிவயோக ஆசிரமம், அதனுடைய ஆலோசகராக நான் இருக்கின்றேன். இந்த ஆலயம் மிகச் சிறப்பான முறையில், இது ஒரு 100 ஆண்டு கால பழமை வாய்ந்த ஆலயம். இந்த ஆலயத்திலே மிகச் சிறப்பான முறையிலே இப்பொழுது இந்த பெருவிழா நடந்து கொண்டிருக்கின்றது. நமக்கெல்லாம் தெரியும், இந்த நம்முடைய ஆறு சமய அறுசமய வழிபாட்டில் வந்துட்டு சிவநெறியும் திருமால் நெறியும் பெரிதாக இடம்பெற்றது. அதுல சிவநெறியில விநாயகர், முருகன், மாரியம்மன் இணைந்துள்ளார்கள். இத்தகைய வழிபாட்டிற்குரிய முறைகளை கூறுவதுதான் ஆகமம். இந்த ஆகமம் தமிழில் அமைந்ததுதான், பிறகுதான் மற்ற மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டது. ஆகவே இந்த ஆகமம் தமிழில் அமைந்தது என்பது தமிழ்நாட்டில் இருக்கின்ற கோயில்களே அதற்கு தக்க சான்று. ஆகவே இன்று இங்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த மகாமாரியம்மன் ஆலயத்திலே இந்த பெருவிழா திருநெறிய தெய்வ தமிழில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது வந்துட்டு நமக்கு வந்துட்டு வரலாற்று சான்றுகள் வந்து எல்லாம் தமிழில் தான் நடந்திருக்கின்றது. சிலப்பதிகாரத்தில் நம்முடைய ஐம்பெரும் காப்பியங்கள்ல முதல் காப்பியமான சிலப்பதிகாரம் வேள்வியும் விழாவும் நாடோறும் நிறுத்தி கடவுள் மங்களம் செய்கன ஏவினான் என்று கடவுள் மங்களம் என்று இளங்கோவடிகள் இதை குறிப்பிட்டு சொல்லியிருக்கின்றார்கள். அடுத்து நம்முடைய தொல்காப்பியத்திலே கொடிநிலை கந்தளி வள்ளி என வடுநீங்கு சிறப்பின் முதலான மூன்றும் கடவுள் வாழ்த்தோடு கண்ணிய வருமே என்று கடவுள் வாழ்த்துக்கு வரையறை செய்திருக்கின்றார்கள். இதெல்லாம் 4000 3000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த நூல்கள். நால்வர் பெருமக்கள் பூவோடு நீர் சுமந்தேத்தி புகுவார் அவர் பின் புகுவேன் என்று எல்லோரும் வணங்கியிருக்கின்றார்கள். அந்த வகையில தான் இன்று இந்த வேள்வி சாலையில மக்கள் எல்லாம் உள்ளுக்கே சென்று தீர்த்தம் பெற்று சென்றார்கள். நம்முடைய திருஞான சம்பந்தர் பெருமான் அவர் சொல்லுகின்றார், அசைவில் செழுந்தமிழ் வழக்கே அயல் வழக்கின் துறை வெல்க என்று சொல்கின்றார். ஆகவே இது தமிழில் செய்வதுதான் நமக்கு வந்துட்டு முடிந்த சிறப்பான ஒன்று என்று நாம தெரிந்து கொள்ள வேண்டும். இதை விட நம்முடைய பரஞ்சோதி முனிவர் அவர்கள் திருவிளையாடல் புராணம் எழுதியவர், கண்ணுதற் பெருங்கடவுளும் கழகமோடு அமர்ந்து பன்னுரத் தெரிந்தாய்ந்த இப்பசும் தமிழ் ஏனை மண்ணிடை சில இலக்கண வரம்பிலா மொழி போல் என்னிடைப்பட கிடந்ததா என்னவோ படுமோ என்று தமிழுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பாடியிருக்கின்றார். ஆகவே இந்த திருமுறைகள் நம்முடைய சைவ நெறி, சிவநெறி அனைத்தும் தமிழிலே இருந்தது. தமிழ்நாட்டில் இப்பொழுது இங்கு திருக்குடை நன்னீராட்டு விழா நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதனை நடத்துகின்ற பெருமகனார் ஐயா 25வது பட்டம் பேரூர் அடிகளார் அவர்கள் தமிழ்நாட்டில் 10,000 கோயில்கள்ல திருக்குட நன்னீராட்டு விழா திருநெறிய தெய்வ தமிழில் நடத்தி இருக்கின்றார்கள். ஆகவே இது ஒரு 12 ஆண்டு காலத்துல அவர்கள் செய்த பெரும் சாதனை. ஆகவே அந்த வகையிலே நம்முடைய கோயில் மகாமாரியம்மன் ஆலயம் இங்கு அந்த பெயரை பெற்றிருப்பது ரொம்ப மகிழ்ச்சிக்குரியது. சற்று முன்னர் நம்முடைய ஆலய தலைவர் திரு வீரபத்தன் ராஜு அவர்கள் சொன்னது போல இந்த கோயிலில் இதற்கு முன்பு திருமுறை வகுப்புகள், திருமுறை போட்டிகள், சைவ சித்தாந்தம், திருக்குறள் வகுப்பு என்று பல தமிழ் சார்ந்த நடவடிக்கைகள் இங்கு நடந்தன. தொடர்ந்தும் நடைபெறும். இந்த ஆலய வழிபாட்டுக்கு பிறகு இங்கே தமிழிலே அர்ச்சனை செய்யப்படும். அன்பர்கள் இங்கே தமிழிலே அர்ச்சனை செய்யலாம். அது மட்டுமல்ல, தமிழ் சார்ந்த பிற வழிபாட்டு நடவடிக்கைகள்லாம் இங்கு நடைபெறும் என்பதை மிகவும் தாழ்மையாக தெரிவித்துக் கொள்கின்றோம். அன்பர்கள் அனைவரும் பயன்பெற வேண்டும். இது நம்முடைய கோயில், இது தமிழ் கோயில் என்று சொல்வதிலே நாங்கள் பெருமைப்படுகின்றோம்.
வேண்டும். ஆடிய நாட்டமாய மன்னபெருமாளே சிவகாமியாடே மாலாக நூலாக மலையாக
நாம் வந்துட்டு ஒரு 3000 பேர் நாங்க இது வரைக்கும் கணக்கிட்டு இருக்கோம். இன்னும் வந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள் பக்தர் பெருமக்கள் எல்லாரும். ஆகவே இது 12 மணி அளவிலே நம்முடைய நிகழ்ச்சி ஆலயம் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். பிறகு அனைவருக்கும் அன்னதானம் பரிமாறப்படும். அனைவருக்கும் அன்னதானம் பக்கத்திலே வந்துட்டு பரிமாறுவதற்குரிய ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருக்கின்றன. இந்த ஆலயம் வந்து நிர்வாகத்தினரை வெகுவாக பாராட்ட வேண்டும். ஏன்னா அந்த ஆலயம் ரொம்ப நாள, அதாவது நம்மளுடைய இந்த கோவிட் காலத்துல ஒரு பின்னடைவு, 2 ஆண்டுகள் ஒண்ணுமே நடைபெறாமல் இருந்தது. அதன் பிறகு பெரும் முயற்சி எடுத்துக்கொண்டு கிட்டத்தட்ட ஆலய தலைவர் அவர் சொன்னது போல ஒரு 30 லட்சம் செலவுல இந்த ஆலயம் கட்டப்பட்டு இப்போ வந்துட்டு இந்த திருக்குட நன்னீராட்டு மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
திருச்சிற்றம்பலம். நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமை பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் பத்மாதேவி பனையடியான். இவர்கள் எல்லோரும் எங்களுடைய குழுமத்தினர். நாங்கள் மலேசிய இந்து சங்கம் பெட்டாலிங் வட்டார குழுவை சேர்ந்தவர்கள். இந்த ஆலயத்தில் நம்முடைய ஆசிரியர் திருமுறை பல ஆண்டுகளாக திருமுறை வகுப்பினை நடத்தி வருகின்றார். அவ்வகையில் நாம் இந்த பெட்டாலிங் இந்து சங்கத்தின் அவர்களை பிரதிநிதித்து இன்றைய கும்பாபிஷேக தினத்தில் அன்னதானம் வழங்குவதற்காக தன்னார்வலராக நாங்கள் இங்கே பணியில் ஈடுபட்டு இருக்கின்றோம். எங்களுக்கு இந்த வாய்ப்பினை வழங்கிய ஆலய நிர்வாகத்தினருக்கு எங்களின் மனமார்ந்த நன்றி. இன்பமே சூழ்க, எல்லோரும் வாழ்க. நன்றி.
நம்ம தமிழ் நேசன் டிவியை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைபர் பெல் பிரஸ் பண்ணுங்க. இது ஒரு தமிழ் நேசன் டிவி தயாரிப்பு.